சற்று முன் வெளியான தகவல், வரலாறு காணாத புதிய உச்சத்தில் தங்கம் விலை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சர்வதேச பொருளாதார சூழலை பொறுத்து தங்கம் விலையானது நாள்தோறும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. தங்கம் விலையானது 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. அதில் பெரும்பாலான நாட்கள் ஏறுமுகத்தில்தான் இருந்து வருகிறது. அந்த வரிசையில் தங்கம் விலையானது ஏப்ரல் 12ஆம் தேதி ஒரு சவரன் ரூபாய் 70,160க்கு விற்பனையாகி புதிய உச்சத்தை தொட்டது. தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 35ம் சவரனுக்கு 280ம் குறைந்து ஒரு கிராம் 8,720க்கும் ஒரு சவரன் ரூபாய் 69,760க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தங்கம் விலையானது அதிரடியாக உயர்ந்து வரலாற்றில் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. சென்னையில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் குறித்து பார்ப்போம். சென்னையில் ஆவண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 95 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 8,815க்கும் சவரனுக்கு ரூபாய் 760 உயர்ந்து ஒரு சவரன் 70,520க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 110க்கு விற்பனையான நிலையில் இன்று விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 110க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ வெள்ளி 1,10,000க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.